Hello friends, welcome to J B P R Creations. இன்றைக்கி ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா பாவக்காய் கிரேவி தான் நான் பண்ண போகிறேன். நானும் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் பண்ண போகிறேன். வந்து பாவக்காய் முதல்ல இந்த மாதிரி ஸ்டீ சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கிரேவி பண்ணும் போது குழந்தைங்களாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா தொக்காக இருக்கும். சாப்பாடில் போட்டே கூட சாப்பிட்லாம். அதுக்கு வந்து நான் ஒரு ரெண்டு பத்த தேங்காவை எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்து அது கூட ஒரு ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். தண்ணி ஊற்றக்கூடாது. அதுக்கப்புறமா கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சோம்பு போடுறேன். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா பிள்ளையும் ஒரு ஆனியனை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஆனியனை எண்ணெயிலே வதக்குறேன். அது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா எண்ணெயிலே வதக்குறேன். இதெல்லாம் நல்லா எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காவை எடுத்து போட்டு அதை நல்லா எண்ணெயிலே வதக்கணும். எண்ணெயிலே வதக்கும் போது ஒரு ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஆஃப் டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூளும் நான் சேர்த்துருக்கேன் காரத்துக்காக. அப்புறம் தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் போட்டு எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் நல்லா வதக்குங்க. வதக்குனதுக்கப்புறமா அதை முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி அந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதித்து வந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு துண்டு சின்ன துண்டாக வெல்லம் சேர்க்குறேன், கசப்பு கொஞ்சம் குறையிறதுக்காக. அப்போ தான் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ரெண்டு மூணு துண்டு வெல்லம் போட்டு அதுவும் நல்லா கரைஞ்சி நல்லா அந்த தண்ணி ஃபுல்லாக நம்மளுக்கு சுண்டி வரணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வெல்லம் போட்டால் போதும். இதை போட்டு நல்லா கலக்கி விட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. தண்ணியெலாம் கொஞ்சம் வற்றுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவையும் ஜீரகையும் ஜீரகத்தையும் எடுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து நம்ம இந்த கிரேவியில் போட்டு நல்லா கல பரட்டி எடுத்துடணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பாவக்காய் தொக்கு ரெடி ஆகிடும். இது சுட சுட சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிட்லாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
குழந்தைங்க இருக்க வீட்டில் கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு வாட்டியாவது இதை செஞ்சு கொடுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாடில் பிசைஞ்சு சாப்பிட்டா குழந்தைங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.